Mahanadhi சீரியலை பொறுத்தளவு இனி எபிசோடு ரொம்பவுமே சூப்பரான ஒரு எபிசோடு தாங்க. இந்த பக்கம் சாரதா பேச போன காவேரி இன்னும் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அத்தை கிட்டையும் கங்கா கிட்டையும் சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. காவேரியை பத்தி நீ ஏன் புலம்பிக்கிட்டு இருக்க, அவ பேசிட்டு வந்துருவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் தான் சொல்லிட்டேன்ல, அவளுக்கு விஜய் தான் வேணும்னா அப்படியே போக வேண்டியது தானே அப்படின்னு நிறைய சாரதா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் காவேரி விஜய் கிட்ட தனக்கு இருக்கிற டவுட்டு ஒவ்வொன்னா கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. முக்கியமா வந்து விஜய் சர்ப்ரைஸ் கொடுக்குறேங்கிற பேர்ல வந்து என்னென்னமோ செஞ்சார் இல்லையா, அது எல்லாத்தையுமே இப்ப விஜய் இதுக்காக தான் நான் இப்படி பண்ணுனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ இப்ப தனக்கு காவேரி மேல எப்ப காதல் வந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த நேத்து எபிசோட்ல சொன்னார் இல்லையா, அதுக்கப்புறம் நான் உன்னோட பிறந்த நாளுக்கு நீ தான் என்னோட உலகமே அப்படின்னு எல்லாருக்கும் மத்தியில தானே நான் சொன்னேன், அப்புறமும் ஏன் என் மேல சந்தேகப்பட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாப்ல விஜய். அதுக்கப்புறம் நம்ம காவேரிக்கு இருக்கிற மிகப்பெரிய சந்தேகமே வந்து வெண்ணிலா தான். ஏன்னா ஒரு முறை வெண்ணிலாவா இல்ல நானா அப்படின்னு கேக்குறப்ப நீங்க தானே வெண்ணிலா அப்படின்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் வெண்ணிலாவும் வந்துட்டால, அதுக்கப்புறம் என்னைய விட்டுற மாட்டீங்க விட்டுருவீங்கன்னு தான் நான் நினைச்சேன் அப்படின்னு காவேரி சொல்ல, இல்லவே இல்ல, நான் எப்பயுமே உன் கூட வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு விளையாடுவேன், அதுக்காக தான் இதை சொன்னேன், இதெல்லாம் வந்து சீரியஸா எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், அது மட்டும் இல்ல வெண்ணிலா இருக்கிறாளா இல்லையான்னு கூட தெரியாது, அப்ப அவ உலகத்திலேயே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா அதுக்கப்புறம் நீ வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வருவோன்னு எனக்கு எப்படி தெரியும், இதெல்லாமே நான் எப்படி கண் தெரிஞ்சுக்குவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம விஜய் பதில் ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சில விஷயங்கள்லாம் நம்ம காவேரி கேட்கறாங்க. சோ கடைசி நாள் வந்து பாத்தீங்கன்னா உன் துணியெல்லாம் பேக் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாப்ல இல்லையா, சோ அது எதுக்காக சொன்னீங்கன்னு கேட்க, நம்ம கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆயிடுச்சு, அதுக்காக நம்ம ரெண்டு பேருமே கொடைக்கானல்ல உங்க வீட்டுல போயிட்டு செலிப்ரேட் பண்ணலாம்னு தான் அப்படி ஒண்ணு பண்ணுனேன் அப்படின்னு விஜய் சொல்றாங்க. ஃபைனலா வந்து என்கிட்ட எதுக்காக டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து வாங்குனீங்க அப்படின்னு கேட்க, அது டைவர்ஸ் பேப்பரே இல்ல, இந்த கம்பெனில ஒன்னையும் எம்டி ஆக்கிட்டேன், அதாவது நீனும் இதுல பாதி ஓனருக்காக தான் கையெழுத்தே வாங்கின அப்படின்னு சொன்ன உடனே நம்ம காவேரிக்கு எல்லாமே புரிஞ்சிடுச்சு, விஜய் நம்மளை தான் விரும்புறாரு, நம்மளை விட்டு இனிமே பிரியவே மாட்டாரு அப்படின்னு தெரிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம காவேரியும் வந்து பாத்தீங்கன்னா விஜயா கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஸோ இன்னைய எபிசோடு பொறுத்தளவு ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு சமாதானம் ஆயிட்டாங்க. இதுக்கப்புறம் சாரதாவை எப்படி சமாதானப்படுத்துறாங்க அப்படிங்கிறதான் பொறுத்திருந்து பார்க்கணும். நன்றி.